வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சொந்த வீடு அப்படிங்கிறத சுத்தி ஒரு நிறைய பிலாசபிஸ் இன்னைக்கு சோசியல் மீடியால போயிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். நிறைய பேரு நீங்க வந்து வீடு வாங்காதீங்க, ரெண்டல் ஹவுஸ்ல இருந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் நீங்க ஹோம் லோன் போய் வீடு வாங்காதீங்க, கொஞ்ச நாள் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு கார்பஸ் அக்யூமுலேட் பண்ணி கடனே இல்லாம ஹோம் லோனே இல்லாம வீடு வாங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் நீங்க வீடு வாங்கிருங்க அப்புறம் வர்றதை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த டிஸ்கஷனுக்குள்ள எல்லாம் போகிறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்துல உங்களோட டேக் என்ன சார்? ஒருத்தவங்க வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அது ஓன் ஹவுஸ் இப்ப வாங்குறது ஒரு கரெக்டான விஷயமா இருக்குமா? என்ன மெத்தட்ல அது வாங்கலாம் சார்?
ஒவ்வொருத்தரோட சூழ்நிலையை பொறுத்து தான் அதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியும். அதுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் ஸ்டேட்மெண்ட்லாம் கிடையாது. நீங்கள் வீடு வாங்குங்க, வாங்கக்கூடாது, பணம் இருந்தால் வாங்குங்க, பணம் இல்லைன்னா வாங்கக்கூடாது அப்படிலாம் சொல்லவே முடியாது. நம்ம ஏற்கனவே இது ஒரு பேட்டியில் பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். வீடுங்கிறது ஆகட்டும் நிலமாகட்டும் எல்லாமே ஒரு அதிகாரம் தான். ஸோ அது வந்து அவர்களுடைய குடும்ப சூழ்நிலை, அவர்களுடைய பெற்றோருடைய சூழ்நிலைகளை வைத்து தான் நம்ம பார்க்க முடியும். பெற்றோர்கள் வந்து சொந்த வீடே இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இப்போ வந்து புதிய தலைமுறை வந்து ஒரு மாதத்துல ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு சம்பாதிக்கும் போது இமிடியேட்டா அவங்களுக்கு தோன்றது வந்து வீடு வாங்கலாம் அப்படிங்கிறது தான். அதை வந்து நம்ம தப்பும் சொல்ல முடியாது. ஸோ இது ஒவ்வொரு தனிநபருக்கும் சார்ந்த விஷயம் அப்படிங்கிற அளவுல நம்ம இதை புரிஞ்சுக்கலாம்.
ஓகே, இப்போ ஒருத்தர் வீடு வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. சோ அப்போ ஹோம் லோன் போறது பெஸ்டா இருக்குமா, இல்ல நான் ஒரு டென் இயர்ஸ் நான் ஸ்பெண்ட் பண்ணாலும் பரவாயில்ல, நான் இதை இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீடு வாங்குறேன்னு நினைக்கிறது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியா இருக்குமா சார்?
எவ்வளோ காலம் வந்து தாழ்த்த முடியுமோ அவ்வளோ நல்லது.
ஓகே
ஏன்னா வீட்டு கடனோட நமக்கு அதிகமா லாபம் கொடுக்குற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது. நீங்க வீட்டு கடனுக்கு பணத்தை செலுத்துவதை விட அந்த அந்த வீடு வாங்கணுங்கிற ஆர்வத்தை நீங்க தள்ளி போட தள்ளி போட நீங்க இந்த இடத்துல வந்து பணத்தை அதிக அளவுல சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் அதே வீட்டை வந்து நீங்க உங்களுடைய சொத்து மதிப்புல குறைந்ததாக பணம் கொடுத்து கூட வாங்கிடலாம்.
ஓகே
என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஒரு வீடு வந்து ஒரு கோடி ரூபா இருக்கு அப்படின்னா அந்த ஒரு கோடி ரூபா வீட்டை வாங்குறதுக்கு நீங்க ஒரு ஐம்பது லட்ச ரூபா கடன் வாங்குற மாதிரி இருக்கும். இதையே நீங்க பத்து வருடம் தள்ளி போட்டீங்கன்னா அந்த வீட்டோட விலை இரண்டு கோடி ஆகட்டும். ஆனா உங்க கையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கோடி கையில பணமாவே இருக்கும். ஸோ நீங்க அந்த அளவுக்கு கடன் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படியே கடன் வாங்கினாலும் அதை எளிமையாக உங்களால திருப்பி கொடுக்கக்கூடிய நிலைமையில நீங்க வந்து அந்த பத்து வருஷத்துல இருப்பீங்க. அதனால எவ்வளவு காலம் தாழ்த்த முடியுமோ அவ்வளவு தாழ்த்தி வீடு வாங்குறது சரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்கும்.
ஓகே நான் இப்போ வந்து டியூரேஷனை எக்ஸ்பேண்ட் பண்றேன் அப்படிங்கும்போது எனக்கு வீட்டினுடைய விலை ஏறினா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா என்னோட கார்பஸும் உயர்ந்திருக்கும்னு சொல்றீங்க. இதுக்கு நடுவுல என்னோட ரெண்ட்டும் இருக்குல்ல சார், அதுக்கும் நான் ஒரு கணிசமான தொகையை ஸ்பெண்ட் பண்ண தான் போறேன். அப்ப அது டேலி ஆகாதா?
ரெண்ட்டுக்கும் இஎம்ஐக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு பாருங்க. பெரிய வித்தியாசம் இருந்ததுன்னா நீங்க அந்த வித்தியாசத்தை வந்து எஸ்ஐபி போன்ற ஒரு முதலீடுல போட்டீங்கன்னா அது பெரிய கார்பஸ் கொடுக்கும். பெரிய அளவுல வித்தியாசம் இல்லை அப்படிங்கும் போது நீங்க அந்த வீட்டுல வந்து ஐந்து வருடத்துக்கு குறைந்தது இருப்பீங்க அப்படிங்கிற முடிவும் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா வந்து வீடு வாங்கலாம். நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா லோன் ஈஸியா கிடைக்குது அப்படிங்கறக்காகவும் நமக்கு டாக்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறக்காகவும் அவசர அவசரமா வீடு வாங்கிடுறாங்க. அந்த வீட்டுல அவங்க ஐந்து வருடம் தங்குவாங்களானே தெரியாது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இப்படி கடன் வாங்கி அதிகமாக கடன் வாங்கி வாங்குறவங்க எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா மாதந்தோறும் அதிக சம்பளம் வாங்குபவர்கள். அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஐடி துறையில இருக்கிறவங்க தான். அந்த அவங்க அலுவலக வாசல்ல தான் இந்த மாதிரி வீட்டு கடன்கள் போர்டெல்லாம் போட்டு விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எளிமையாக கடன் கிடைக்கும், எளிமையாக வாங்கிடுவாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு ஆன்சைட் கிடைக்கும், இல்ல பெங்களூர் போவாங்க, ஹைதராபாத் போவாங்க, மும்பை போவாங்க. அப்படியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது இந்த வீட்டை என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரிய போறது இல்லை. அதனால ஐந்து வருடம் குறைந்தது ஒரு இடத்துல இருப்பீங்க அப்படிங்கிறது உறுதியாக இருந்தால் நீங்க வாங்கலாம்.
ஓகே, இப்போ ஒரு உதாரணத்துக்கு கேட்கிறேன். என்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் மாசம் என்னால எடுத்து வைக்க முடியும் அப்படிங்கும்போது நான் அதுல ஒரு நாற்பதாயிரம் ஹோம் லோனுக்கு கொடுத்துட்டு பத்தாயிரம் இன்வெஸ்ட் பண்றேன் எஸ்ஐபி முறையில. இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்குமா? அப்படி இல்லைன்னா இந்த ஐம்பதாயிரத்தையும் நான் எஸ்ஐபிலே போடுறேன், போட்டுட்டு ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு நான் வீடு கட்டுறேன் அப்படிங்கிறது ஸ்மார்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்குமா சார்?
முதலில் இந்த ஐம்பதாயிரம் வந்து உங்களுடைய வருமானத்துல எவ்வளோ அப்படிங்கறது நம்ம பார்க்கணும்.
ஓகே
எல்லா எக்ஸ்பர்ட்டும் சொல்றது என்னன்னா, நீங்க முப்பது சதவீதம் மட்டும்தான் இஎம்ஐக்கு எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த முப்பது சதவீதம் அப்படிங்கிற கணக்கை நம்ம எப்படின்னு பார்த்துடலாம். இப்ப நீங்க பத்து லட்ச ரூபா லோன் வாங்குறீங்க அப்படின்னா எட்டு சதவீதம், இப்ப வந்து ஏழு புள்ளி முப்பத்தஞ்சு சதவீதத்துல இருந்து எட்டு சதவீதம் வரைக்கும் லோனு கிடைக்குதுன்னு சொல்லலாம், ஹோம் லோன் கிடைக்குதுன்னு சொல்லலாம். எட்டு சதவீதத்துல நீங்க பத்து லட்ச ரூபா வாங்குனீங்கன்னா மாதம் வந்து எட்டாயிரம் ரூபா நீங்க வந்து கொடுப்பீங்க, இஎம்ஐயா கொடுப்பீங்க. அது வந்து முப்பது சதவீதம், எந்த வருமானத்துல முப்பது சதவீதம் பாத்தீங்கன்னா ஒரு நீங்க ஒரு இருபத்தி ஏழாயிரம் ரூபா சம்பாதிக்கணும். அப்பதான் நீங்க வந்து இந்த எட்டாயிரம் ரூபாவை வந்து அஃபோர்ட் பண்ண முடியும். இப்போ அப்படியே ஒரு கோடி ரூபாய்க்கு போடுங்க. ஒரு கோடி ரூபாங்கும் போது நீங்க வந்து எண்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்க வந்து இஎம்ஐ கட்ட வேண்டியதா இருக்கணும்.
ஓகே
அப்போ உங்களுடைய வருமானம் எவ்வளவு இருக்குங்கிறதையும் நீங்க கணக்கு போட்டு பாருங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை லட்ச ரூபா இருக்கணும். இப்ப சிக்கல் என்ன அப்படின்னா, ஒன்றரை லட்சம் வாங்கும் போதே பலரும் வந்து இந்த எண்பதாயிரம் கமிட்மெண்ட்டுக்குள்ள போயிடுறாங்க. அப்ப ஐம்பதாயிரம் வரும்போது நம்ம எவ்வளவு சம்பாதிக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சத்துக்கு மேல சம்பாதிக்கணும். அப்ப நான் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறேன், முப்பது சதவீதத்துக்குள்ள இருக்கு, நான் இதுல வந்து இஎம்ஐ போலாமா இல்ல ஓம் எடுத்துட்டு அது கட்டிட்டு பேலன்ஸ் பத்தாயிரத்தை எஸ்ஐபி, நீங்க கேட்ட கேள்விக்கு நான் வரேன், பண்ணலாமா அப்படின்னா நீங்க எவ்வளவு முடியுமோ அவ்வளவு எஸ்ஐபிக்கு நீங்க பண்ணலாம். ஹோம் லோன் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா எவ்வளவு நீண்ட காலத்துக்கு எடுக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு இஎம்ஐ குறையும். அந்த பேலன்ஸ் அமௌண்ட்டை நீங்க எஸ்ஐபில வந்து போடலாம். அந்த எஸ்ஐபில போடுற அமௌண்ட்டை மிக அதிக அளவா வைத்துக் கொள்ளுங்கள். இஎம்ஐ அமௌண்ட் வந்து எவ்வளவு தூரம் கம்மி பண்ண முடியுமோ, இருபது ஆண்டுகளுக்கு எடுத்தீங்கன்னா ஒரு இஎம்ஐ இருக்கும், இருபத்தைந்து ஆண்டுகள் எடுத்தீங்கன்னா ஒரு இஎம்ஐ இருக்கும். ஸோ நீண்ட காலத்துக்கு எடுங்க. அது வந்து நம்ம வட்டி வந்து அதிகமா கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனா அது எங்க வந்து மேட்ச் ஆயிடும் அப்படின்னா உங்களோட எஸ்ஐபியோட வளர்ச்சியில வந்து மேட்ச் ஆயிடும்.
ஓகே.
ஸோ அந்த கணக்கு தான் நம்ம பார்க்கணும்.
ஆனா எஸ்ஐபி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம கேரண்டீட் ரிட்டர்ன்ஸ் இல்லை அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதை நம்பி நான் ஒரு வீடு வாங்குறத பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் தள்ளி போடுறது சரியா இருக்குமா சார்?
நீண்ட கால அடிப்படையில பாத்தீங்கன்னா நம்மளோட நாட்டோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு தான் பார்க்கணும். எஸ்ஐபி அப்படிங்கிற ஒரு ப்ராடக்டா மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. இந்த நாடு நல்லா இருக்குமா, நாட்டு மக்கள் நல்லா இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு இதுல பார்த்தோம் அப்படின்னா நம்ம கிட்ட வந்து மக்கள் தொகை இருக்கு, மக்கள் வந்து இளைஞர்களாக இருக்காங்க, நாட்டில் நாட்டுல வளம் இருக்கு, நாட்டுல வந்து ஒரு பொலிட்டிக்கல் அமைதி தன்மை நிலவுது. இப்படிலாம் பார்க்கும்போது வேகமாக நம்ம வளர்ந்துட்டு வரோம். அப்ப நிச்சயமாக வளர்ந்து வளருவோம் அப்படிங்கிறது தான் அடிப்படை. இந்த நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்க எஸ்ஐபில அதிகமாக பணத்தை சேர்க்கலாம். இது இல்ல எனக்கு இந்த நாடு போற திசை வந்து சரியா தெரியல, எனக்கு வந்து இந்த நாடு வளர்ச்சி அடையாது, இது கண்டிப்பாக கீழே தான் போக போகுது அப்படிங்கும் போது நமக்கு உறுதித்தன்மை கிடையாது. அப்போங்கும் போது நீங்க எஸ்ஐபி எல்லாம் வரவே கூடாது. பிக்சட் டெபாசிட்ல மட்டும் பாதுகாப்பாக போட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். இது நம்ம தனிநபராக கூட தனிநபர் கிடையாது, எல்லாமே எல்லா ஒரு பினான்சியல் அப்படின்னு வந்துட்டாலே பெரிய பெரிய நாடுகளும் நிறுவனங்களும் இப்படிதான் முடிவு எடுப்பாங்க. எதிர்காலத்தை பற்றிய நம்பிக்கை இருந்தா எஸ்ஐபில அதிகமா பணம் போடுங்க. அந்த நம்பிக்கை இல்லைன்னா நீங்க வந்து பிக்சட் டெபாசிட் மாதிரியான ஒரு ப்ராடக்ட்ல போடுங்க.
இன்னும் ஒரு சில ஃபேமிலிஸ்ல குறிப்பா இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஒர்க்கிங்கா இருக்காங்க அப்படின்னா அதுல ஒருத்தரோட சேலரியை முழுக்க முழுக்க ஹோம் லோன்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டு இன்னொருத்தரோட சேலரியில அவங்களோட எக்ஸ்பென்சஸ், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இதெல்லாம் பார்ப்பாங்க. சோ ஒரு ஃபேமிலியா அவங்க ஃபினான்ஸை குறிப்பா ஹோம் லோனை இப்படி அணுகிறது ஒரு சரியான முறையா?
எல்லாமே அந்த முப்பது பர்சன்ட் கணக்குக்குள்ள வந்துடும்.
ஓகே
ஸோ ரெண்டு பேரையும் நீங்க ரெண்டு பேரோட இன்கமையும் சேர்த்து பார்க்கும்போது முப்பது பர்சன்ட்டுக்குள்ள நீங்க வந்துருச்சான்னு பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க பார்க்க வேண்டியது என்னன்னா, மறுபடியும் நம்ம திருப்பி திருப்பி அதே தான் பேசிட்டு இருக்கிறோம். ரெண்டு சம்பளம் வருது, நம்ம ரொம்ப பெரிய பணக்காரர் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிலாம் வீடு வாங்கக்கூடாது. வீடு வேணுமான்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு முடிவா நான் பாக்குறேன். அதுதான் ஒரு முக்கியமான டிசிஷனா நான் பாக்குறேன். அதற்கு பின்பு தான் அதை எப்படி நம்ம ஸ்ட்ரக்சர் பண்றோம் அப்படிங்கிறது இருக்கு. அதுக்குதான் காலம் தாழ்த்தி நீங்க வாங்குங்கன்னு சொல்றோம். ஏன்னா அப்போதான் வந்து நாம வந்து பல விதங்கள்ல சம்பாதிச்சு வச்சிருப்போம், குறைந்த அளவு மட்டும் கடன் வாங்குவோம். அதனால காலம் தாழ்த்தி வாங்குங்கன்னு சொல்றோம். இல்ல உடனடியாக வேணும், எனக்கு அவசியமாக வேணும் அப்படிங்கும் போது அது ரெண்டு வருமானமாகவும் இருந்தாலும் அது முப்பது சதவீதத்துக்கு மேல போகாம பாத்துக்கணும்.
ஓகே இது வந்து ஒரு ஒருத்தவங்களோட பர்சனல் டெசிஷன், இது வீடு வாங்குறது அப்படிங்கிறத பேசிட்டு இருக்கோம். ஆனா இதையும் தாண்டி என்கிட்ட சொந்தமா இருக்கிறதுக்கெல்லாம் வீடு இருக்கு, முதலீட்டு நோக்கங்களுக்காக எனக்கு அதுல இருந்து ஒரு வருமானம் வரும், ஒரு வாடகை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் அதிகமா வீடு வாங்குறதோ இல்ல ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்றதோ பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அது சரியான முடிவா?
ஆஹ் முதல்ல எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் எப்படி இயங்குது, அது நமக்கு பணத்தை எப்படி திருப்பி தருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எதுல வந்து லாபம் அதிகமாக கிடைக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எங்க கிளைண்ட் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, கணவன் மனைவின்னு வைத்துக் கொள்ளுங்களேன். அந்த கணவர் வந்து என்கிட்ட அந்த நாங்கள் வந்து ஒரு ஒன் ஹவர் செஷன் எடுப்போம். அந்த ஒன் ஹவர் செஷனுக்கு முன்னாடியே சொல்றாரு, சார் இவங்க கிட்ட சொல்லுங்க சார், எங்க அவங்க மனைவி கிட்ட வந்து சொல்ல சொல்றாங்க, தங்கத்துல தான் முதலீடு பண்ணுவேன்னு சொல்றாங்க, நீங்க நாலு விஷயம் எடுத்து சொல்லுங்க அப்படிங்கிறாரு. நான்லாம் போய் நேரடியாக அப்படி சொல்ல முடியாது. நான் சொன்னா உங்க வேலையை பார்த்துட்டு போயிடுங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்ப நான் என்ன சொன்னேன், எனக்கு இந்த ஒரு மணி நேரம் செஷன் நீங்க வரீங்க, இது வந்து நீங்க முடிவுல அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவு தான் சரியான முடிவு. ஏன்னா எந்த முடிவா இருந்தாலும் இன்ஃபார்ம்டு டிசிஷனா இருக்கணும். ஒரு அனுமானத்துல ஒரு பில்டிங் வாங்கி வச்சா நமக்கு ரெண்ட் அதிகமா வந்துடும் அப்படிலாம் சொல்லி வாங்கக்கூடாது. இப்ப ரெண்ட்டை மட்டும் தான் எல்லாரும் பாக்குறாங்க, அந்த சொத்து வரியை யார் பாக்குறா, மெயின்டெனன்ஸ் யார் பாக்குறா, இதெல்லாம் கழிச்சிட்டு பாத்தீங்கன்னா என்ன வருமானம் வரும் அது தெரிஞ்சிருக்கணும். அதுதான் இன்ஃபார்ம்டு டிசிஷன். இப்ப இந்த செஷன்ல வந்து அவங்களுக்கு நான் எடுக்கும்போது நான் வந்து கோல்டுல தான் வாங்குவேன்னு உறுதியா இருந்தவங்க, நான் முடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் அவங்க கிட்ட கேள்வியே கேட்கல, சார் எப்படி சார் மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டியில போடணும், எனக்கு வழிமுறைகள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்க மாறிட்டாங்க. ஏன்னா ஒரு இன்ஃப அதுக்கு நான் காரணம் கிடையாது, நம்ம வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம், இன்ஃபர்மேஷன் தான் நம்மளால கொடுக்க முடியும். அந்த இன்ஃபர்மேஷன்லாம் வாங்குங்க. ஏன்னா நீங்க ஐம்பது லட்சம் ஒரு கோடின்னு முதலீடு பண்றது பண்றீங்க, அந்த டிசிஷன் ஈஸியா எடுத்துடுறீங்க. அந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் இன்னொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை பத்தி தெரிஞ்சுக்கோங்களேன். உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட், இங்க போடுற பணத்தை நீங்க இன்னொரு இடத்துல போட்டீங்கன்னா ஒரு லாபம் கிடைக்கும், அதை நீங்க எந்த அளவுக்கு இழக்கிறீங்க அப்படிங்கறத ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான விவரங்களை நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பணம் அபரிமிதமாக வளரும். அந்த இன்ஃபார்ம்டு டிசிஷனுக்கு அப்புறம் நீங்க இவ்வளவு எஃபோர்ட் போட்டும் உங்களுக்கு அது புரியல, எனக்கு அதனால நான் இதுல போறேன் அப்படிங்கிற அடுத்த விஷயம். ஆனா எஃபோர்ட்டே போடாம கையில பணம் இருக்குது அப்படிங்கறதுக்காக ஒரு முடிவு எடுக்கவே கூடாது.
நிறைய பேர் சொல்றது வீடு வாங்குறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்காதீங்கன்னு சொல்றாங்க. நீங்களும் கூட அதுக்கு பின்னாடி இருக்கிற ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் எல்லாம் யாரும் கன்சிடர் பண்றது இல்லை அப்படின்னு சொல்றீங்க. சோ இதுக்கு பதிலா ரியல் எஸ்டேட்டோட ரொம்ப கனெக்டடா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரீட்ஸ்னு கூட ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கு. கம்பேரிட்டிவ்லி இது எப்படி வித்தியாசப்படுது சார்?
ரீட்ஸ் வந்து அவங்க ரியல் எஸ்டேட்ல கிளாஸ் ஏ, கிளாஸ் பி அசட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய ஐடி நிறுவனங்கள்லாம் நீங்க பாப்பீங்க. அந்த நிறுவனங்கள் எல்லாம் இவங்க வந்து முதலீடு பண்ணிட்டு வருவாங்க. ஆனா இந்தியால வந்து பாத்தீங்கன்னா அது பெரிய அளவுல வந்து நமக்கு வருமானம் தரல. ஏன்னா ரியல் எஸ்டேட்டே ஏழு சதவீதம் எட்டு சதவீதம் தான் கொடுக்கும். இந்த கழிவுகள் எல்லாம் நீங்க பண்ணுனீங்க, டாக்ஸ் கொடுக்கறதெல்லாம் கழிவு பண்ணீங்கன்னா இன்னுமே கம்மியா தான் கொடுக்கும்னு சொல்லும்போது ரீட்ஸ் வந்து பெரிய அளவுல இங்க வளர்ச்சியை தரல. அதனால அதை நோக்கி மக்கள் வந்து போல. இது வந்து ரீட்ஸ் பினான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படிங்கறதுனால நம்ம எளிமையா சொல்றோம், மக்கள் அதை பத்தி கவலையப்படுறது இல்ல. ரியல் அசட்லயும் அதுதான் கதை. அது யாருக்குமே தெரியல அப்படிங்கறதுனால அதுல போய் விழுந்துடுறாங்க.